உங்களை நம்பி உங்களை பார்க்கணும்னு வந்து சாவறான அவன் தற்கூரியா அறிவாளி? அது சொல்லும் போது அந்த இடத்துக்கு போனா அந்த சம்பவம் அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும்னு நினைச்சு செயல்பட்ட நீங்க தற்கூரியா அறிவாளியா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போங்க, அப்புறம் பாத்துக்கலாம். அப்புறம் அந்த இடத்த விட்டு ஓடிட்டீங்களே, நீங்க தற்கூரியா புத்திசாலியா? அதுக்கப்புறம் அந்த மக்கள்கிட்டே போவாதே இருந்தீங்களே, ஒரு மாசம் அப்படி வீட்டுக்குள்ளே இருந்தீங்களே, நீங்க அரசியல்வாதியா முட்டாளா சொல்லுங்க? நாகநாதனுடைய பையனை உடனே அப்படியே அந்த பரம்பரையெல்லாம் தேடிக்கிட்டு அப்ரிஷியேட் பண்ற வெக்கமா இல்லை உனக்கு? இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அரசியலுக்கு, அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பாரம்பரியம்லாம் எதுவுமே கிடையாதா? இல்லை அப்படி இருந்தால் தான் அறிவாளியா இருக்கணுமா? எவ்வளவு கீழ்த்தரமா போறாரு பாருங்க. இதுதான் விஜய். இவருடைய நோக்கம் என்ன? எங்க பார்த்தாலும் திமுகவை திட்டுறது. இன்னைக்கு அதான் ஆரம்பிச்சிருக்காரு, திமுகவை திட்டுறது. திமுகவை திட்டுறீங்க. 72ல இருந்தே இப்படிதான் எம்ஜிஆர் வெளில போனதை வச்சு சொல்றீங்களே, அதுக்கு முன்னாடி ஏன் எம்ஜிஆர் 20 வருஷம் வந்துட்டு திமுகல இருந்தாரு? அவரும் தற்கொலையா? இல்ல விஜய் விளக்கட்டுமே. உங்களுக்கு எவ்வளவு குயிக்கா அறிவு வந்துச்சு. 21ல திமுக ஓட்டு போடுறீங்க, 22ல கட்சி ஆரம்பிக்கிறவொடனே திமுக எதிரின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அறிவு வந்துச்சு இல்ல? எம்ஜிஆருக்கு வரல பாருங்க, 20 வருஷம் ஆச்சு இந்த அறிவு வர்றது. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி நீங்க. அண்ணா சொன்னாராம் நாட்டு மக்களை கண்டுக்கணும்ட்டு. அது உனக்கு தெரியறதுக்கு 53 வயசு ஆகணுமா? நீ பேசுனதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய அரசியல் பயிலரங்களை நான் பேசுனது அதான் பேசிட்டு இருக்கிறீங்க. இல்லாட்டி அண்ணா என்ன சொன்னாரு, மக்களிடையே செல், மக்களிடையே பேசு, அவரிடமிருந்து அறிந்து கொள், அவர் அதுதான் அரசியல் அப்படின்னு சொன்னு நான் சொன்னது தானே அது. வேற என்னது உங்களுக்கு? நீங்க ஏதாவது அண்ணா விட்டு பிரிச்சு பிரிச்சு பேஜ் படிச்சுட்டு நீங்களே தெரியுமா ஏதாவது உங்களுக்கு? அண்ணா நாடாளுமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய உரிமையை பற்றி பேசினாரு. இன்றைய கூட்டத்தில், இன்றைக்கு நடந்த அந்த கூட்டத்திலேயோ இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்திலேயோ இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படி புறக்கணிக்குதுன்னு பேசுனீங்களா நீங்க? பிரிவினைக்கான அனைத்து காரணங்களும் இருக்கிறது, ஆனாலும் அதனை கைவிடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலா பேசின அண்ணா எங்க? அவரை வச்சுக்கிட்டு அரசியல்ல ஓட்டு பிச்சை எடுக்க போற நீங்க எங்க?
இல்ல, நாங்களும் கொள்கையோட தான் வரோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்றோம்.
ஏங்க பிறப்புக்கும் உங்க எல்லா பிறப்புக்கும் நீ கண்டுபிடிச்சியாது? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இல்லை வள்ளுவர் சொன்னது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில். அடுத்த நாள் லைன், அடுத்த நாள் இதை சொல்லுங்களேன், சொல்லி விளக்கம் சொல்ல சொல்லுங்க. அடுத்த எதிரையாவது இப்ப கேட்கறல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் அப்படின்ட்டு அது முடியுது இல்ல? அதை வச்சுட்டு ஒருவருடைய சிறப்பு அவர் செய்யக்கூடிய தொழில் ரீதியாக தான் இருக்கும், அவர் செய்யக்கூடிய தொழிலை வைத்து அவருடைய சிறப்பை அறியலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு என்ன அர்த்தம்ன்றதை நீ சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அது எச் ராஜா கூட சொல்லுவார். அது